Hello friends, Tamil செய்திகளை தெரிஞ்சுக்க Tamil Spicy சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இப்போ நம்ம பார்க்க போகிறது Stalin ஓட சாதனைகளை பற்றியும் அரசியலில் Stalin எப்படி முன்னுக்கு வந்தாங்க அப்படிங்கிறத பற்றி தான் பார்க்க போகிறோம். Stalin வந்து தன்னோட பதினாலாவது வயதிலேயே அரசியலுக்கு வந்துட்டாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழுல நடந்த தேர்தலில் Stalin முதன்முறையாக பிரச்சாரம் பண்ண ஆரம்பிச்சாங்க. அவங்க வந்து திமுகல ஒரு அடிப்படை உறுப்பினராக தான் சேர்ந்தாங்க. ஆனால் திமுகவுக்காண்டி அவங்க வந்து கடுமையாக வந்து உழைச்சாங்க. அதனால ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒண்ணுல மாவட்ட பிரதிநிதியா Stalin உக்கு வந்து பதவி கிடைச்சது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி அஞ்சுல மிசா அப்படின்ற சட்டத்தின் கீழே திமுகவை சேர்ந்த நிறைய பேரை வந்து கைது பண்ணாங்க. அதுல Stalin உம் ஒருத்தவங்க. சிறையில Stalin நிறைய கொடுமைகளையும் சித்திரவதையும் அனுபவிச்சாங்க. சிறைக்கு போயிட்டு வந்ததுக்கு அப்புறம் Stalin மறுபடியும் மக்களுக்காண்டி பணியாற்றுறதுக்காண்டி அரசியல குதிச்சாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுல திமுக இளைஞரணிய கலைஞர் Karunanidhi யை தொடங்கி வச்சாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒண்ணுல திமுக இளைஞரணி செயலாளரா Stalin ஐ வந்து பதவியேற்றுக்க வச்சாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதுல ஆயிரம் விளக்கு தொகுதியில Stalin வெற்றி பெற்றாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறுல சட்டப்பேரவை உறுப்பினராக மட்டும் இல்லாம சென்னை மாநகராட்சியோட மேயராகவும் Stalin தேர்ந்தெடுக்கப்பட்டாங்க. Stalin ஓட அரசியல் பயணத்திலே ரொம்ப முக்கியமான பதவி தான் மேயர் பதவி. Stalin வந்து மேயரானதுக்கு அப்புறம் சென்னையில எல்லா பகுதிகளிலும் நிறைய நலத்திட்டங்களை கொண்டு வந்தாங்க. Stalin வந்து சென்னையோட நெரிசலை கட்டுப்படுத்துறதுக்காண்டி கிட்டத்தட்ட பத்து மேம்பாலங்களை குறுகிய காலகட்டத்திலே வந்து கட்டி அமைச்சாங்க. அது மட்டும் இல்லாம மக்களுக்காண்டி நிறைய நலத்திட்டங்களையும் நிறைய உதவிகளையும் வந்து செஞ்சிருக்காங்க. அதனால Stalin உக்கு வந்து மக்களோட ஆதரவு எப்பயுமே இருந்துட்டு இருந்துச்சு. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா ஜெயலலிதாவோட ஆட்சி அப்படிங்கறதுனால அவங்க கொண்டு வந்த ஒரு சட்டத்தினால Stalin கிட்டேருந்து மேயர் பதவியானது பறிக்கப்பட்டுச்சு. அதுக்கப்புறம் ரெண்டாயிரத்தி மூணுல திமுக துணை செயலாளரா Stalin ஐ வந்து பதவி வகித்தாங்க. ரெண்டாயிரத்தி ஆறுல ஊரக வளர்ச்சித்துறை அமைச்சரா Stalin வந்து பதவி வகித்தாங்க. ரெண்டாயிரத்தி எட்டுல கலைஞர் Karunanidhi திமுக பொருளாளரா Stalin ஐ வந்து நியமிச்சாங்க. ரெண்டாயிரத்தி ஒன்பதுல பாத்தீங்கன்னா Stalin உக்கு வந்து திமுகல துணை முதல்வர் பதவி வந்து கொடுத்தாங்க. ரெண்டாயிரத்தி பதினஞ்சுல Stalin நமக்கு நாமே அப்படின்ற திட்டத்தை வந்து செயல்படுத்தினாங்க. இதுவும் வந்து அவங்களோட அரசியல் பயணத்துல ஒரு முக்கியமான திட்டம் அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதிகள்லையும் போய் அந்த மக்களோட குறைகளை வந்து Stalin நேரே போய் கேட்டு தெரிஞ்சுக்கிட்டாங்க. அது மட்டும் இல்லாம இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதிகள்லையும் போய் பிரச்சாரம் பண்ணாங்க. அதுக்கப்புறம் ரெண்டாயிரத்தி பதினேழுல வந்து கலைஞர் Karunanidhi க்கு உடல்நல குறைவு காரணமா திமுக கட்சியை சிறப்பா செயல்படுத்தணும் அப்படிங்கிறதுக்காண்டி செயல் தலைவர் அப்படின்ற பதவியில வந்து Stalin ஐ நியமிச்சாங்க. இப்ப வந்து பாத்தீங்கன்னா கலைஞர் Karunanidhi இறந்ததுக்கு அப்புறம் திமுக கட்சியோட தலைவரா Stalin ஐ வந்து பொறுப்பேற்றிருக்காங்க. திமுகல எடுத்த உடனே Stalin உக்கு வந்து தலைவர் பதவியும் கிடைக்கல, ஒரு மிகப்பெரிய செல்வாக்கும் கிடைக்கல. இந்த பதவிக்கு வர்றதுக்காண்டி Stalin நிறைய அவமானங்கள், நிறைய கொடுமைகள், நிறைய சவால்கள், நிறைய கஷ்டங்கள் இதெல்லாம் தாண்டி மக்களுக்காண்டி நிறைய நல்ல விஷயங்கள் செஞ்சு அதுக்கப்புறம் தான் இப்ப கட்சியோட தலைவரா வந்து உயர்ந்து நிக்கிறாங்க. இதனாலதான் Stalin உக்கு சின்னவங்கல இருந்து பெரியவங்க வரைக்கும் வந்து ஆதரவு தெரிவிச்சிட்டு வராங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.